ஜிஎஸ்டி வந்து அஞ்சு சதவீதத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் பண்ணுறேன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து. இந்த ஜிஎஸ்டி உயர்வுனால வந்து தொழிலை வந்து ரொம்ப பாதிக்கும், எச்சுப்படுத்தக்கூடாது, அதிகப்படுத்தக்கூடாது, அஞ்சு பர்சன்ட் தொடர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். தமிழக முதலமைச்சர்கிட்ட அதை தெரிவித்து அவரும் வந்து பார்லிமெண்ட் அந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில் வந்து வலியுறுத்தினார். அதுக்கு வந்து தமிழக ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மத்திய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்களுக்கும் நாங்கள் வந்து ஜிஎஸ்டி உயர்வை பண்ணாமல் இருந்ததுக்கு அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அப்படி இருக்க ஒரு நல்ல சந்தோஷம் இருக்குமோ நேரத்தில் வந்து இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு புத்தாண்டு அன்னைக்கு திடீர்னு ஒரு அறிவிப்பு, நூல் விலை வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு முப்பது ரூபா அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பஞ்சு விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பஞ்சு விலை விற்கிது, அதனால வந்து விலை உயர்வு அப்படிங்கிறாங்க. இந்த முப்பது ரூபாய்ங்கிறத வந்து இந்த மாதம் மட்டும்தான், அடுத்த மாதம் வந்து இன்னும் எழுபது ரூபாய் எச்சாகு அப்படிங்கிற மாதிரி நூற்பாலைகள் சைட்லேருந்து தகவல் வருகிறது. இது வந்து இப்போ ஒட்டுமொத்த பின்னலாடை தொழிலுக்கே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் எங்களுக்கு இன்னைக்கு இருக்குது. பஞ்சு விலை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் முன் வரணும், உங்கள் பின்னால் நாங்கள் வர ரெடியாக இருக்கிறோம். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து மாதம் மாதம் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எச்சு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இந்த தொழில் செய்கிறது? இப்போ இருக்கிற அந்த நூற்பாலை எல்லாமே வந்து முக்கால்வாசி எல்லாத்துக்கும் கம்பெனி இருக்குது, எல்லாம் இந்த கம்பெனியில இருந்தால் நூற்பாலைக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த கஷ்டம் வந்து எங்களை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும் போது வந்து நீங்கள் நூல் விலை ஏற்ற எச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப வந்து தவறு. நீங்கள் அது நூல் விலை எச்சு பண்ணாதீங்க, பஞ்சு விலை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு வாங்க, வெளியே வாங்க, எல்லாம் சேர்ந்து நிற்போம். அதாவது தொடர் போராட்டம் பண்ணலாம், இல்லைன்னா முழுமையாக வந்து நாம் வந்து வேலை நிறுத்தலாம், எல்லாம் நிறுத்தி ரோட்டுக்கு வரலாம். மத்திய அரசு வந்து ஒரு முடிவு பண்ணுங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து நூல் விலை ஏற்றம் பண்ணுறது வந்து நான் எந்த இதுவும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அனைத்து ஜவுளி உற்பத்தியாளர் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. இப்படி காட்டன் விலை உயர்வு இருக்குது, இதனால பஞ்சு விலை எச்சு ஆகிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழல் இருக்குது, என்ன பண்ணலாம்னு கேளுங்க. அதன் மூலியமா வந்து பஞ்சு விலை கண்ட்ரோல் படுத்தலாம். பஞ்சு விலை கண்ட்ரோல் படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நூல் விலை கண்ட்ரோல் ஆகும். சேர்ந்து செய்வோம், நீங்க வேற நான் வேற இல்லை. நாம் அப்படி ஒன்றிணைந்து பண்ணாதான் வந்து இந்த தொழிலையும் காப்பாற்ற முடியும், இந்த திருப்பூருடைய பன்னெண்டு லட்சம் திருப்பூர் மக்களுடைய ப ஒரு வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும். நம்ம எல்லாமே வந்து அரசு மேலே குறை சொல்றது தப்புங்க. நம்ம நம்ம பாதிப்பை வந்து அரசுக்கு தெரியப்படுத்தணும். மத்திய அரசுக்கு தெரியப்படுத்தணும்னா எல்லாருமே முழு அதாவது முழு போராட்டத்தில் இறங்கி முழுமையான ஒரு வேலை நிறுத்தி நம்ம ரோட்டில் நிற்கலாம். வாங்க, பஞ்சு விலை கண்ட்ரோல் பண்ண பின்னால நாம் வந்து நம்ம தொழிலை ஓட்டுவதற்கு உண்டான முயற்சி செய்யலாம். அதுக்கு முன் வரணும். அதை விட்டு போட்டு நீங்கள் நூல் விலை எச்சு பண்ணுறது எந்த வகையில ஏற்றுக்க முடியாது. நீங்கள் விலை எச்சு பண்ணுறது முப்பது ரூபாய் எச்சு பண்ணுறதை வந்து திருப்பி நீங்கள் பெற வேண்டும் என்பதுதான் எனது Tirupur export manufacture association teama மூலியமாக கேட்டுக்கொள்கிறோம்.